ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் பர்சனுக்கும் மூன்றாம் நபருக்கும் இடையே இப்போ இந்த தொடர்பு வந்து எப்படி இருக்குது, இந்த மூன்றாம் நபர் உங்கள் பர்சன் கிட்ட வந்து என்ன தேவைக்காக பழகுறாங்க, உண்மையான அன்பா இல்லை ஒரு தேவையா, அதை பற்றி இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக தேர்ட் பார்ட்டின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க. இப்போ நம்ம ரீடிங்கில் போகலாம். மூன்றாம் நபர் வந்து உங்கள் பர்சன் கிட்ட லவ்வோட தான் பழகுறாங்களா இல்லை தேவைக்கு தான் பழகுறாங்களான்னு பார்க்க போகிறோம். இந்த மூன்றாம் நபர் வந்து உங்கள் பர்சன் கிட்ட பேசுகிறது ஒரு தேவைக்காக தான் பேசுகிறாங்க. அதாவது அவங்க உங்கள் பர்சன் கிட்ட வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணியிருக்காங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சன் கூட இருக்கிறப்ப வந்து அவங்க வந்து லைஃப்பில் வந்து ஒரு தெளிவை வந்து பார்க்குறாங்க. இந்த மாதிரியான ஒரு நிலை வந்து மூன்றாம் நபருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அதாவது வரக்கூடிய தடைகளில் இருந்து காப்பாற்றுறது உங்கள் பர்சனாக வந்து இருந்திருக்காங்க. ரொம்ப நம்பிக்கை கொடுத்துருக்காங்க உங்கள் பர்சன் அந்த தேர்ட் பர்சனுக்கு. இந்த மாதிரியான ரீசன் எல்லாமே இங்கே காரணமாக வந்து தெரியுது. அது மட்டும் இல்லாமல் தேர்ட் பர்சன் வந்து இக்கட்டான சுச்சுவேஷனில் இருக்கிறப்ப வந்து உங்கள் பர்சன் அவங்களுக்காக உதவி பண்ணியிருக்காங்க, அவங்களுக்காக இருந்திருக்காங்க, நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வந்து உங்கள் பர்சனை வந்து தேர்ட் பர்சனுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த தேர்ட் பர்சன் நினைக்கிறது என்ன அப்படின்னா, உங்கள் பர்சன் கூட இருந்தால் அவங்க வந்து நல்லா இருக்காங்க அந்த மாதிரி நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சனை வந்து அவங்க ஒரு லக்காக பார்க்குறாங்க. உங்கள் பர்சன் அவங்க லைஃப்பில் வந்ததுக்கு அப்புறமா வந்து அவங்க வந்து சந்தோஷத்தை உணர்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையானது எல்லாமே உங்கள் நபர்கிட்ட இருந்து கிடைக்கிது. அதை வந்து அவங்க புரிஞ்சிருக்காங்க. அதனால தான் அந்த தேர்ட் பர்சன் வந்து உங்கள் பர்சன் கிட்ட இருந்து விலகாமல் இருக்காங்க. உங்கள் பர்சன் வந்து அந்த நபருக்கு வந்து ரொம்ப அன்பை வந்து கொடுக்குறாங்க. இன்னொரு விஷயம் இதில் பார்க்குறப்ப வந்து நீங்கள் பழகுறது வந்து அந்த தேர்ட் பர்சனுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கு. முதல்ல நீங்களும் உங்கள் பர்சனும் லவ் பண்ணியிருப்பீங்க. அந்த தேர்ட் பர்சன் வந்து உள்ளாடி வந்திருப்பாங்க, உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டாக இருந்திருப்பாங்க. ஆனால் நண்பர்களே உங்களை முதுகில் வந்து குத்திட்டு போயிருக்காங்க. உங்கள் நபரும் அப்படிதான், இவங்களை வந்து உங்களுக்கு இன்ட்ரோ கொடுத்துருப்பாங்க, நார்மல் ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் போக போக அந்த தேர்ட் பார்ட்டியுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும். இந்த தேர்ட் பர்சன் வந்து உங்களை பழி வாங்குறதுக்காக உங்கள் பர்சனை உங்ககிட்ட இருந்து பிரிச்சிருக்காங்க. இந்த தேர்ட் பார்ட்டியை நம்பி நிறைய விஷயங்கள் உங்கள் பர்சன் கிட்ட வந்து நீங்கள் ஷேர் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் மறைச்ச சில விஷயங்களை வந்து thirdparty உங்கள் நபர்கிட்ட சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுதான் மெயினாக வந்து உங்களுடைய பிரேக்கப்புக்கு வந்து காரணமாக இருந்திருக்கு. தேர்ட் பார்ட்டியை நம்பி வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருப்பீங்க. உங்கள் பர்சனை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருப்பீங்க. உங்கள் ரெண்டு பேருடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து மற்றவங்களுக்கு தெரியக்கூடாத சில விஷயங்களை கூட நீங்கள் சொல்லியிருப்பீங்க. அதை வந்து அப்படியே அந்த தேர்ட் பர்சன் வந்து உங்கள் பர்சன் கிட்ட சொல்லி கொடுத்துருக்காங்க. இதனாலே உங்களுக்குள்ளாடி சண்டைகள் பிரச்சனைகள் எல்லாமே வந்திருக்கு. thirdparty நினைக்கிறது என்ன அப்படின்னா, எப்படியாவது உங்களை டோட்டலாக வந்து இந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளியேற்றணும் அப்படின்னு தான் அவங்க வந்து நினைக்கிறாங்க.
அதுக்காக வந்து இந்த thirdparty என்ன வேணும்னாலும் பண்ணுவாங்க. உங்கள் பர்சனை உங்ககிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்ட் பர்சன் வந்து ஸ்பிரிச்சுவலில் வந்து அதிக கனெக்டடாக இருப்பாங்க. எப்போவுமே உங்களால் வந்து தெளிவாக ஒரு முடிவெடுக்க முடியாது. தேர்ட் பார்ட்டிக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு வந்து குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். அதாவது அவங்க வந்து உண்மையாகவே ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்களா இல்லை பொய்யா இருக்காங்களா, எது உண்மை எது பொய் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தும். இப்போ அந்த பர்சனுக்கும் உங்கள் பர்சனுக்கும் இடையில இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் வந்து இருக்குது, அது வந்து உண்மை தான். ஆனால் அதை நீங்களே வந்து கண்டுபிடிப்பீங்க. ஆனால் அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ப முடியாமல் தான் இருந்திருக்கும். ஆனால் சில நேரம் வந்து நீங்கள் நம்பக்கூடிய நிகழ்வுகளும் இங்கே நடந்திருக்கு. இந்த இடத்துல வந்து நீங்கள் நினச்சது என்னென்னா thirdparty வந்து லிமிட்டடாக இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க. பட் இங்கே எல்லை தாண்டி வந்து போயிருக்காங்க. அதாவது நம்பிக்கை வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்த ஒரு நபர் வந்து அந்த நம்பிக்கையை வந்து காப்பாற்ற முடியாமல் போயிருக்கு. உங்களுடைய உணர்வுகளை வந்து உங்கள் பர்சன் வந்து அதிகமாக வந்து விளையாடி இருக்காங்க. உங்களுடைய பர்சன் வந்து எப்பவுமே உங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. அதாவது அவங்கள நீங்கள் எதிர்த்து பேசுனீங்க அப்படின்னா அது பிடிக்காது. எப்போவுமே அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளாடி உங்களை கொண்டு வந்துடுவாங்க. இங்கே எமோஷ்னல் கனெக்ஷன் வந்து அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா thirdparty வந்து பேசினது வந்து தேவைக்காக தான் பேசியிருக்கு. இன்னொன்று உங்கள் மேலே இருந்த கோவத்தினால தான் வந்து உங்கள் பர்சனை உங்ககிட்டேருந்து பிரிச்சிருக்காங்க. அப்போ அந்த உணர்வுகளில் விளையாடி இருக்காங்க. நீங்கள் ரொம்ப எமோஷனலான ஒரு பர்சன்னு தெரிஞ்சிருக்கு. உங்களுடைய உணர்வுகளை விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து ரொம்ப காயப்படுத்துறதுக்காகவே இந்த thirdparty வந்து உங்கள் பர்சன் கிட்ட பழகி இருக்காங்க. உங்கள் பர்சனுக்கும் அந்த தேர்ட் பர்சனுக்கும் இப்போ இடையில இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்புன்னு நம்ம பார்க்குறப்ப வந்து அவங்க ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு டவுட் இருக்கும், அவங்க வந்து எப்படிப்பட்ட கனெக்ஷனில் இருக்காங்க அப்படின்னு. ஃபிசிக்கலாக வந்து ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் மேக்ஸிமம் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ப்ரொப்போசல் வரைக்கும் இது வந்து போயிருக்கு. அந்த தேர்ட் பார்ட்டிக்கும் உங்களுடைய நபருக்கும் இடையில சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்கேஜ்மெண்ட் வரைக்கும் ஆயிருக்கும், நிச்சயதார்த்தம். இப்போ இவங்க வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்காங்க. இந்த thirdparty வந்து உங்கள் பர்சன் கிட்ட பழகுனது ஒரு தேவைக்காக இருந்தாலும் உங்கள் பர்சன் கிட்ட நிறைய விஷயங்களை வந்து பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே உங்கள் பர்சன் கிட்ட இருந்திருக்கு. அதை வந்து நேர்மையாக அவங்க கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிட்டு உங்கள் பர்சனை வந்து அவங்களுடைய அன்புக்கு வந்து அடிமையாக்கி இருக்காங்க. இப்போ நீங்கள் தனிமைப்பட்ட மாதிரி இருக்கீங்க, ஒரு தனிமையை வந்து உணர்றீங்க. யாருமே நமக்கு ஹெல்ப் பண்ணலையே, யாருமே நமக்கு சப்போர்ட்டாக இல்லையே, அந்த ஒரு ஃபீல் வந்து உங்களுக்குள்ளாடி இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத வதந்தி, தேவையில்லாத பிரச்சனைகள், தவறான தொடர்புகள் இது எல்லாமே வந்து இருந்திருக்கு. கரெக்டாக இங்கே காட்டுது தேர்ட் பர்சன் இருக்கிறது. 3 பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் நீங்கள், உங்கள் பர்சன், தேர்ட் பர்சன் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சரியான மோதல் இதெல்லாமே வந்து சந்திச்சிருக்கீங்க. இந்த காதல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கோண காதலாக தான் இருக்குது. சரியா? உங்ககிட்ட வர்றது, thirdparty கிட்ட போகிறது, திருப்பி உங்ககிட்ட வர்றது, இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய துரோகங்கள் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருத்தப்படக்கூடிய சில விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனால் thirdpartyக்கும் உங்கள் பர்சனுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு கொண்டாட்டமான ஒரு பிணைப்பாக வந்து இருந்திருக்கு. அதில் இடையில நான் சொன்ன மாதிரி தான் அவங்களுக்கு வந்து மேரேஜ் ப்ரொப்போசல் வரைக்கும் ஓகே ஆயிருக்கும். சிலருக்கு வந்து என்கேஜ்மெண்ட் வரைக்கும் ஆயிருக்கு. இந்த மாதிரி தான் காட்டுது. அது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு கொண்டாட்டத்தை வந்து இங்கே அளிக்குது. thirdparty பற்றி நீங்கள் யோசித்தாலே நீங்கள் நிறைய வந்து பிரச்சனைகளை தான் சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு குழப்பம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த thirdparty உங்கள் பர்சனை பற்றி நீங்கள் நினைக்கிறப்ப எல்லாமே வந்து ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் பர்சனுக்கும் உங்களுக்கு இடையில வந்து ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பு இருந்திருக்கு. ஏன்னா இந்த கார்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்குது. சரியா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பர்சன் வந்து அதை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க உங்ககிட்ட இருந்து. இப்போ என்ன அப்படின்னா thirdpartyக்கிட்டையும் அதே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. thirdparty கூடயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்லேயும் வந்து அவங்க இருந்திருக்காங்க. இந்த thirdpartyக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மேலே சரியான ஒரு பொறாமை, அது மட்டும் இல்லாமல் எல்லாமே வந்து அவங்க சொந்தமாக்கிக்கணும் அந்த மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு பர்சன். உங்கள் பர்சனுங்க மேலே அதிகமான கவனம் வந்து இவங்க செலுத்தியிருக்காங்க. ஸோ இந்த கவனம் செலுத்தினாலே என்ன ஆயிருக்கு அப்படின்னா நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் உங்கள் பர்சன்கிட்டயே. நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய சேஞ்சஸ் வந்து பார்த்துருப்பீங்க. அதனால தான் சண்டைகள் வந்து உங்களுக்குள்ளாடி ஆரம்பிச்சிருக்கும். உங்கள் பர்சனுக்கு நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னா எப்போவுமே வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்க ஒரு பர்சனாக தெரியுங்க, கோவப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக தெரிகிறீங்க. ஈகோ இதெல்லாமே இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது. எல்லாமே வந்து ஆப்போசிட்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் உங்கள் பர்சனும் பார்ப்பாங்க, நீங்களும் அந்த மாதிரி தான் பார்க்குறீங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் ஏன் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வருது அப்படின்னா இந்த கஷ்டத்தை வந்து தாங்கிக்கக்கூடிய பவர் வந்து உங்களுக்கு தேவை. அதுக்காக தான் உங்களை சோதிக்கிறதுக்காக, உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தை கொடுக்கறதுக்காக தான் இந்த பிரபஞ்சம் இந்த மாதிரியெல்லாம் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதிலிருந்து நல்ல ஒரு லெசனை நீங்கள் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வாய்ப்பாக இது வந்து இந்த ரிலேஷன்ஷிப் உங்கள் லைஃப்பில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் லைஃப்பில் வந்து தனிமையாக நிற்கணும். தனிமையில் இருக்கிறப்போ அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து கொடுக்க போகுது. இப்போது நீங்கள் வந்து நிறைய பேரை நம்பியிருப்பீங்க, ஆனால் இப்போ தனிமையாக நிற்கிறீங்க. இந்த தனிமையாக நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில சவால்கள் உங்கள் லைஃப்பில் கொடுத்துருக்கு. அதை வந்து நீங்கள் எதிர்கொள்ளணும். அதை வந்து எப்படி நீங்கள் சமாளிக்க போகிறீங்க, அதிலேருந்து உங்களை எப்படி நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிக்க போகிறீங்க, அதுக்காக தான் இந்த ரிலேஷன்ஷிப்பும் உங்கள் லைஃப்பில் வந்து வந்திருக்கு. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து உங்களால் அழகாக கொண்டு போக முடியுமான்னு பார்க்குறப்ப வந்து நிறைய வாக்குவாதங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருக்கு இடையிலையும் வந்து ஒற்றுமை இல்லாமல் இருக்கும். இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டிங்கை கொண்டு வர்றதுக்காக வந்து நீங்கள் வந்து எஃபோர்ட் போடுவீங்க. பட் இங்கே எப்படி இருக்குன்னா எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மோதலில் தான் முடிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இங்கே மெயின் பிரச்சனையாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா ஈகோ.
ஈகோனால தான் அடிக்கடி உங்களுக்குள்ளாடி சண்டை வர்றது. ரெண்டு பேருக்கு இடையில வந்து சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போகிறதுக்கான மெயின் ரீசன் வந்து ஈகோ தான். இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து உங்களுக்கு தெளிவு கிடைக்குமான்னு கேட்டால் ஒரு குழப்பம் வந்து மெயினாக உங்களுக்கு வரும். அந்த குழப்பத்தில் இருந்து நிறைய பதட்டம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து போட்டிகள் இருக்கும். போட்டிகள் அப்படின்னா வந்து தேர்ட் பர்சனு கூட வந்து சண்டை போடுறது, உங்கள் ரிலேஷன்ஷிப் உங்கள் கைவிட்டு போகிறது, வருத்தம், இதெல்லாமே தான் இருக்கும். குழப்பம் எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த குழப்பத்தில் இருந்து உங்களுக்கு என்ன தேவைங்கிறத வந்து நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. சில நிறைய தடைகள் வரும் இந்த ரிலேஷன்ஷிப்பை. அந்த தடைகளை நீங்கள் கடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சவாலாக இப்போ இந்த சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த சுச்சுவேஷனில் இருந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை காப்பாற்றிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மந்த்ராவை வந்து நீங்கள் 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே வரணும். இந்த mantra வந்து நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம், திங்கக்கிழமை அன்னைக்கு செய்யலாம், அல்லது செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து சொல்கிறப்ப இந்த mantra நீங்கள் சொல்கிறப்ப வந்து குளிச்சுட்டு தான் இந்த mantra வந்து நீங்கள் சொல்லணும். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு mantra சொல்லக்கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் mantra சொல்லக்கூடாது. இந்த mantra வந்து காலையில் நீங்கள் சொல்லணும். காலையில் 7 மணிக்குள்ளாடி இந்த mantra சாட்டிங் வந்து நீங்கள் செஞ்சுருங்க. குளிச்சுட்டு தான் இதை நீங்கள் சொல்லணும். நீங்கள் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. உங்களுடைய பூஜை ரூமில் உட்காந்துக்கலாம், அப்படி இல்லைன்னா தனி ரூமில் அமைதியாக நீங்கள் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்களுடைய பர்சனை மனசில் நினச்சிக்கோங்க. அவங்களும் நீங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு வந்து நல்லா போகுது அப்படின்னு நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டு உங்கள் பர்சனை நினச்சிக்கிட்டே இந்த மந்த்ராவை நீங்கள் சொல்லலாம். இப்போ பெண்கள் ஆண்களை ஈர்க்கிறதுக்காக இந்த mantra வந்து சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் க்ளீம் கிருஷ்ணாயே நமக, ஓம் க்ளீம் கிருஷ்ணாயே நமக. இது வந்து பெண் வந்து ஆணை ஈர்க்கிறதுக்காக. ஆண் வந்து பெண்ணை ஈர்க்கணும் அப்படின்னா ஓம் க்ளீம் ராதாயே நமக, ஓம் க்ளீம் ராதாயே நமக. இந்த மந்திரவை வந்து நீங்கள் கண்டினியூவாக சொல்லணும். இடையில கேப் எதுவுமே விடக்கூடாது. பெண்கள் அந்த நாட்களை விட்டுட்டு அதுக்கப்புறமா ஓல்டு கவுண்டிங்ல இருந்து 48 நாட்கள் இந்த மந்திராவை தொடர்ந்து நீங்கள் சொல்லணும். இடையில வந்து மற்ற ரீசனுக்காக எல்லாம், அதாவது சோம்பேறித்தனம் வர்றது, ஏதாவது காரணத்தை சொல்லி அந்த டேவை வந்து நீங்கள் கழிச்சுறது, மந்திரம் சொல்லாமல் விடுறது, இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடாது. ஏதோ இக்கட்டான சுச்சுவேஷன் உங்களால் சொல்ல முடியல அப்படின்னா நீங்கள் திரும்பவும் வந்து ஓல்டு கவுண்டிங்கில் இருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணக்கூடாது. நீங்கள் ஃபஸ்ட்டில் இருந்து தான் நீங்கள் கண்டினியூ பண்ணணும். அதாவது ஏதாவது ஒரு ரீசன் சாக்கு போக்கு சொல்லி நீங்கள் சொல்லாமல் விட்டுட்டீங்கன்னா ஃபஸ்ட்டில் இருந்து தான் நீங்கள் செய்யணும். பெண்கள் மட்டும் அந்த சமயத்தில் வந்து செய்ய வேண்டாம். அதுக்கப்புறம் ஓல்டு கவுண்டிங்கில் இருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. 48 நாட்கள் நீங்கள் சொல்லிக்கிட்டே வர வர உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் கிடைக்கும். உங்கள் பர்சன் வந்து உங்களை புரிஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அன்பு என்ன அப்படிங்கிறது உங்கள் நபருக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும். உங்கள் பர்சன் வந்து இப்போ வந்து ரொம்ப கோவமாக இருக்காங்க, வெறுப்பாக இருக்காங்க, பேச பிடிக்கலை, உங்களால் உங்கள் பர்சனை விட்டு விலகி நிற்க முடியலை, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் இருக்கிறப்போ நீங்கள் இந்த மந்திராவை தொடர்ந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. உங்கள் ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சனுடைய அன்பையும் உங்களால் திரும்ப எடுக்க முடியும். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. ஓகே காய்ஸ், இதில் உங்களுக்கு எது ரெசனேட் ஆச்சோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.